வன்னி மரத்தின் சிறப்புகள். வரம் தருணி மரம் என்பதே மருவி வன்னி மரமாக மாறியது. தேவலோகத்தின் கற்ப விருட்சமாக பூலோகத்தில் வன்னி விருட்சமாக உள்ளது. கர்ம காரகன் எனப்படும் சனி பகவானுக்கு உரிய விருட்சமாகும். பஞ்சபூதங்களில் இம்மரம் அக்னியின் அம்சம். ஆகையால் சகலவிதமான பாவங்களையும் அழிக்கும் சக்தி பெற்றது. 24 மணி நேரமும் தூங்காத மரம் இது ஒன்றே ஆகும். இத்தல விநாயகரையும் வன்னி மரத்தையும் வழிபாடு செய்தால் பித்ருதோஷம், பிரம்மகத்தி தோஷம், நாகதோஷம் போன்ற கொடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனை, தொழிற்தடை, கல்வித்தடை, திருமணத்தடை போன்றவை நீங்கும். மகாபாரதத்தில் அஞ்ஞான வாசத்தின் போது பாண்டவர்கள் தங்களது ஆயுதங்களை வன்னி மரத்திடம் ஒப்படைத்துவிட்டு பிறகு அஞ்ஞான வாசம் முடிவு பெற்ற பின் இம்மரத்திடம் வேண்டி ஆயுதங்களை பெற்று போரில் வெற்றி பெற்றதாக புராணங்கள் தெரிவிக்கிறது. இது வெற்றியை தரும் மரம் என்றும் புராணங்கள் தெரிவிக்கிறது. வன்னி மரத்தின் கீழ் இருந்த புற்றிலிருந்துதான் ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி முனிவர் தோன்றினார் என புராணத்தில் குறிப்பிடப்படுகிறது. வன்னி மரத்தை வணங்குவோம். வாழ்க வளமுடன். ஸ்ரீ பரமேஸ்வரனுக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்த ஸ்ரீ அன்னபூரணி தாயார். இதுதான் வன்னி மரம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி Samayapuram Mariamman கோவில் அருகில் தாங்க இருக்குது இந்த இடம். வன்னி மரம் ஆயுள் காரனாகிய சனி பகவானின் விருட்சமாகும். இம்மரம் 500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மரமாகும். இம்மரத்தின் மீது மஞ்சள் குங்குமம் கொட்டுவதை தவிர்க்கவும். மரத்தை வழிபட்டால் கடன் நிவர்த்தி, தொழில் தடை நிவர்த்தி, ஆயுள் விருத்தி ஏற்படும். வன்னி மரத்தை வணங்குவோம். வாழ்க வளமுடன். வன்னி மரம். வன்னி மரம்.
இதுதான் வன்னி மரம். இது முன்னாடி பார்த்தீங்கன்னா இது பேர் தருணி மரம். எதை கேட்டாலும் கொடுக்கும். அதனால் தருணி மரம் மருவி வன்னி மரமாக மாறியது. தேவலோகத்தின் கற்பக விருட்சம். அன்னபூரணி தாயார். Samayapuram Mariamman. அருள்மிகு வன்னி மரத்தடி வரசக்தி விநாயகர் திருக்கோவில்.